Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோல தமிழ் புத்தாண்டு பலன்களை பத்தி பார்க்க போறோம். ஒரு வருஷம் என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் எப்படி இருக்க போகுது. இது வரைக்கும் கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் பட்டாலும் ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு வந்திருக்கு. ரொம்ப கொடுத்து வச்சவங்க. நான் எப்பொழுதுமே ஏழரை சனி யாருக்காவது வந்திருக்கு அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். பா தப்பிச்சாங்கப்பா. ஏன்னா எல்லாரும் பயமுறுத்துவாங்க, ஐயோ ஏழரை சனி ஏழரை சனி ஏழரை சனி. உண்மை அப்படி இல்லை, அவங்க எல்லாம் பொறாமையில பயமுறுத்துறாங்க. ஒரு காண்டு என்னங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஏழரை சனி வந்தாலே அறுபது எழுபது வருஷம் நம்ம அனுபவிக்கிற அந்த இன்பம் துன்பம் சந்தோஷம் துக்கம் இது எல்லாமே இந்த ஏழரை வருஷத்துல நம்ம அனுபவிச்சிடலாம். எழுபது வருஷம் வாழ்றது ஒண்ணுதான், இந்த ஏழரை வருஷம் வாழ்றது ஒண்ணுதான். அதனாலதான் கொடுத்து வைத்தவர்கள் தப்பிச்சிங்க. இதுக்கு மேல உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்களை மோட்டிவேட் பண்றதுக்காக இல்ல. இது ஒரு பொற்காலம் அப்படிங்கிறத விட உங்கள் வாழ்க்கையை பொற்காலமாக மாற்றக்கூடிய ஒரு காலம் இந்த புத்தாண்டு. முழுசா தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விளம்பரத்தை பத்தி பாத்துக்கலாம். ஏன்னா தொழில் இல்லாத வாழ்க்கை இல்ல, விளம்பரம் இல்லாத தொழில் இல்ல. அதனால ஒரு விளம்பரத்தை பத்தி நம்ம பாத்துக்கலாம். Goodbaby nine zero four three six double eight six two six இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா சுத்தமான தரமான தானியங்களை வச்சு மூலிகைகளை கலந்து பல பொருட்கள் தயாரிச்சிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு எழுபத்தைந்து பொருட்கள் இவங்க தயாரிச்சிருக்காங்க. கான்டாக்ட் பண்ணுங்க. முக்கியமா பூஜை பொருட்கள், கலப்படம் இல்லாத பூஜை பொருட்களை நம்ம பயன்படுத்தும் போது நூறு சதவிகிதம் பலன் கிடைக்கும், பரிகாரம் பலிக்கும். அதுபோல உணவுப் பொருட்கள், அப்புறம் உடல் எடையை குறைக்கிறது, உடல் எடையை ஏத்துறது, ஐம்பத்தி மூணு மூலிகை வச்சு ஹேர் ஆயில், மசாலா பொருட்கள், சத்து மாவு, முக்கியமா weight loss powder. Weight loss பவுடருங்கிறது ரொம்ப பிரபலமா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருக்காங்க. அவங்க சேனல்ல போய் பாருங்க, ஸ்வீட்டி டிவிங்கிற சேனல்ல போய் பாருங்க, அத்தனை ப்ரூஃபும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஃபீட்பேக் நிறைய கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பா நம்பிக்கை வரும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு சரியான ஒரு ப்ராடக்ட் இவங்க வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த புத்தாண்டுல ஏப்ரல் பதினான்காம் தேதி ஆஃபர் அறிவிக்க போறாங்க. அந்த ஆஃபர்ல உங்களுக்கு தேவையான பூஜை பொருட்களோ, உணவுப் பொருட்களோ, காஸ்மெட்டிக்ஸ் பொருட்களோ, இப்படி பல விதமான பொருட்கள் இருக்கு. உங்களுக்கு தேவையான பொருட்கள் ஆஃபர்ல வந்ததுன்னா நீங்க வாங்கிக்கோங்க. கண்டிப்பா தரமான பொருட்கள் தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கலப்படம் இல்லாம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கமெண்ட்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃபீட்பேக் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். போய் ஃபீட்பேக் பாருங்க. வாங்க அடுத்தது நம்ம வீடியோக்குள்ளார போலாம். தமிழ் புத்தாண்டு புதுமைகளை தரும் ஆண்டு. ஆங்கில புத்தாண்டை விட பிரபஞ்ச கதிர்கள் இருக்குல்ல, அதன் தாக்கத்தின்படி தமிழ் புத்தாண்டுகள் தான் மிக அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். அந்த வகையில ஏராளமான எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த புத்தாண்டு பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரக்கூடியதா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த ஆண்டுல இப்ப சனி பெயர்ச்சி முடிஞ்சிச்சு, அடுத்தது குரு ராகு கேது பெயர்ச்சி வேற நடக்க இருக்குது. ஏன்னா பெயர்ச்சியை பார்த்து பெயர்ச்சியை பார்த்து எப்படியாவது நம்ம வாழ்க்கை மாறுமா அப்படின்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையா உங்களை மாதிரி கெத்தா வாழ்ந்தவங்களும் கிடையாது, கௌரவம் இழந்து மறைஞ்சு வாழ்றவங்களும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் அப்படி அமையுது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு உழைச்சாலும் என்ன செஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், உங்க முன்னாடி நின்றுட்டே இருக்கும். அது குடும்பமாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், உறவாக இருந்தாலும், அண்ணன் தம்பியாக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், பெத்தவங்களாக இருந்தாலும் இந்த கேள்வி முன்னாடி நிற்கும். என்ன நீங்க செஞ்சீங்க? அங்கதான் வலிக்கும் பாருங்க. இதை விட ஒரு வலி உயிர் போகும்போது கூட நமக்கு கிடைக்காது. அவ்வளவு ஒரு வலி, கண்ணுல கண்ணீர் மட்டும்தான் வரும், பேச முடியாது. உண்மையா ஊருக்கு உழைக்கிறவங்க, வீட்டுக்காக உழைக்கிறவங்க, குடும்பத்துக்காக உழைக்கிறவங்க யாருன்னா மேஷராசி தான். எப்போதுமே தான் பிள்ளைக, தான் குடும்பங்க, தான் உறவு, தன்னுடைய சொந்த பந்தம் இப்படின்னு இதுங்களுக்காகவே காலம் முழுவதும் கஷ்டப்படுற ஒரு ஆத்மா. அப்ப இப்படிப்பட்ட ஆத்மாவை அலட்சியம் செஞ்சா எப்படி இருக்கும்? ஒதுக்குனா எப்படி இருக்கும்? துரோகம் பண்ணா எப்படி இருக்கும்? அப்படிதான் என் அன்பு மேஷராசி நண்பர்களும் தோழிகளும் இப்ப இருக்கீங்க. அதனால கவலைப்படாதீங்க. ஏழரை சனி வந்துருச்சு, இனிமே அடிச்சு தூக்கலாம். ஏன்னா ஏழரை சனி எல்லாருமே தாக்காது. முக்கியமா மேஷராசி நண்பர்களையும் தோழிகளையும் சுத்தமா தாக்காது, பெரிய அளவுல இருக்காது தாக்கம். ஏன் அப்படின்னா முதல் இரண்டரை ஆண்டுகள் குருவின் வீட்டுல சனி பகவான் இருக்கார். இந்த இரண்டரை ஆண்டுகளும் உங்களுக்கு நல்லதுதான் செய்வார். அது மட்டும் இல்ல, உங்க ராசியில சனி பகவான் நீச்சம், அவர் செயல்பட மாட்டாரு, செயல்பட முடியாது அவரால். அதனால ஏழரை சனி உங்களை ரொம்ப பாதிக்காது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். சனி பகவான் உங்க வீட்டுல நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு, கெட்டவன் இங்க கெட்டு போயிட்டான், அதனால கெத்தா நீங்க சொல்லலாம். நாங்க எப்பொழுதுமே கெத்து தான். மேஷம்னா எப்பொழுதுமே தலைமை தான், எப்பொழுதுமே வீரம் நிறைந்த வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு இனம் தான் அப்படின்னு காலரை தூக்கி விட்டு சொல்லலாம். சரி, இப்ப அப்படி அப்படின்னா அதுவும் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் செவ்வாய் வீட்டுக்கு ஜென்மசனியா வரும்போதும் சனி பகவான் அவருடைய பலத்தை இழப்பார். அப்போதும் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. அப்படி ஏதாவது உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டா அதுக்கு காரணம் சனி பகவான் இல்ல, உங்கள் மைண்டு தான், உங்களது மனசு தான், உங்களது எண்ணங்கள் தான் காரணம். எல்லாரும் பயமுறுத்துறாங்களே பயமுறுத்துறாங்களேன்னு நீங்களும் பயந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதன் தாக்கம் வரும். எண்ணமே அப்புறம் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிடும். சனி பகவான் வந்திருக்கிறாரு ஏழரை சனியில, அவர் கெட்டதை செய்ய மாட்டாரு. கெட்டதை செய்யலைன்னா என்ன செய்வாரு? நல்லதை செய்வாரு. உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ, நீங்க என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ, எதெல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அடைஞ்சிருங்க. அது இந்த மாதிரியான காலகட்டத்துல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு மேஷ ராசியினருக்கு இந்த ஏழரை சனி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது, அதுதான் உண்மை. இதனால மகிழ்ச்சி அடையுங்க, சந்தோஷப்படுங்க. ஆனாலும் பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் பிரச்சனைகளையும் தடுக்கணும் அப்படின்னா வேற வழியே இல்லை, நீங்க பொங்கி எழுந்துதான் ஆகணும். பொறுத்தது போதும் பொங்கி எழு. டைட்டில பார்த்திருப்பீங்க, விஸ்வரூபம் எடுக்கும் காலம் வந்தாச்சு. இல்ல அப்படின்னா ஏழரை சனி அப்படிங்கிற எண்ணமே உங்களை வீழ்த்திவிடும். அதனால மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டத்தை கெடுத்துறாதீங்க. யாரோ சொல்றாங்க, எதுவோ சொல்றாங்க, ஏழரை சனினா ரொம்ப பாதிப்பு வந்துடும், செலவு வந்துடும் அப்படின்லாம் மயங்காதீங்க, கவலைப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. குரு பகவானுடைய பார்வை உங்களது ஏழாம் இடத்தை பார்க்குது. ஏழாம் இடம்னா மனைவி, கணவன், துணை, நண்பர்கள் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இந்த ஆண்டுல எவ்வளவு பெரிய தடை இருந்தாலும் நீங்கும். திருமண வாழ்க்கையில தடைகள் நீங்கும். தொழில் தடை இருந்ததுன்னா நீங்கும். நீங்க எந்த பொண்ணை நினைக்கிறீங்களோ, எந்த பையனை நினைக்கிறீங்களோ திருமணம் செஞ்சுப்பீங்க. காதல் இனிக்கும், காதல் மலர்ந்தே தீரும் இந்த காலகட்டத்தில். அதனால கல்யாணம் ஆகலையே அப்படின்னு பெத்தவங்க எல்லாம் தவிச்சிட்டு இருப்பாங்க. நீங்க ஒரு ஓரத்துல லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. காதல்ல விழக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல காதலால சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமும் உண்டு. அப்புறம் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஒண்ணு சேர்ந்துருவீங்க. இந்த வருஷம் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் எல்லாமே உண்டு. மிகப்பெரிய முதலீடு போட்டிருந்தீங்க அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. ஏன்னா ஏழரை சனி அப்படின்னாலே எல்லாத்தையும் அனுபவிச்சிருங்கன்னு சொன்னல, கண்டிப்பா நான் சொல்றதெல்லாம் செய்வீங்க பாருங்களேன். தொழில் ஆரம்பிப்பீங்க, வேலை உங்களுக்கு கிடைக்கும், திருமணம் செய்வீங்க, இல்லைன்னா காதல் செய்யறதுக்கு ஒரு பொண்ணோ பையனோ கிடைப்பாங்க. வண்டி வாகனம் வாங்குவீங்க, ஒரு இடம் வாங்குவீங்க, இடம் இருந்தா வீடு கட்டுவீங்க. இத்தனையும் இந்த ஏழரை சனியில நீங்க செய்றீங்களா இல்லையான்னு பாருங்க. அதாவது இதெல்லாம் இல்லாதவங்க இதை செய்வீங்க. அப்ப இதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இந்த ஏழரை சனியில குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னா உண்மையா அதிர்ஷ்டசாலி தானே நீங்க. இதெல்லாம் கிடைக்குங்க. ஏழரை சனி அப்படின்னாலே எல்லாரும் பயமுறுத்துவாங்க. இதை ஏன் இவ்வளவு ஆணித்தரமா சொல்றேன் அப்படின்னா, எனக்கும் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஏழரை சனியில நடந்த மிகப்பெரிய வாழ்க்கையின் மாற்றங்களை இங்க நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எல்லாமே ஒரு அனுபவம் தான். அதனால எது நடந்தாலும் கவலைப்படாதீங்க, எது போனாலும் கவலைப்படாதீங்க, எது போயிருந்தாலும் வருத்தப்படாதீங்க. என்ன இருக்கு மனசுல? துணிவு இருக்கு, தைரியம் இருக்கு, தன்னம்பிக்கை இருக்கு, நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு துணையாக, நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு துணையாக, நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நான் யார் நீ யார், நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நான் யார் நீ யார், போடா போ. ஆடியிலே காத்தடிச்சால் ஐப்பசியில் மழை வரும், தேடி வரும் காலம் வந்தால் செல்வமெல்லாம் ஓடி வரும், யாரை நம்பி நான் பிறந்தேன், பொங்கடா பொங்க என் காலம் வெல்லும், வென்ற பின்னே வாங்கடா வாங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
புரியுதுங்களா? யாரையும் நம்பி நான் இல்ல, என்னுடைய நம்பிக்கை இருக்கு, என்னுடைய தைரியம் இருக்கு, எனக்கான காலம் வரும், அன்னைக்கு எல்லாமே என்னை தேடி வரும். எவ்வளவு பெரிய அற்புதமான வரிகள். இதை மனசுல நினைச்சுக்கங்க. யாரையும் நம்பி நீங்க பிறக்கல, யாருக்காகவும் நீங்க வாழல, உங்களுக்காக உங்களை நம்பி வாழ்ந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை இந்த காலகட்டத்துல உங்களால அடைய முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா முதலீடு போடுறீங்க அந்த காலகட்டத்துல அப்படின்னா மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். பன்மடங்கு லாபம் கண்டிப்பா உண்டு. பண வரவு அதிகரிக்கும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறாருங்க. பதினோராம் இடம்னா என்ன? லாப வீடு. லாப வீட்டை குரு பார்த்தா கோடி புண்ணியம். பண வரவு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இதுக்கு மேல நீங்க எதுக்கு பயப்படணும்? யாருக்கு பயப்படணும்? யாராவது உங்களை அலட்சியப்படுத்தினாங்கன்னா, துன்பப்படுத்தினாங்கன்னா, அவமானப்படுத்தினாங்கன்னா போங்கடா போங்கன்னு சொல்லுங்க. பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலகட்டம் இது. அது மட்டும் இல்ல, அஞ்சாவது வீட்டுக்கு கேது வராரு. தெய்வீகமான காரியங்கள் அத்தனையும் தடைபடாம உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. கேதுன்னா பிள்ளையாரப்பா பிள்ளையார். அதனாலதான் என்னைக்குமே நம்ம எந்த ஒரு வேலை ஆரம்பிச்சாலும், தொழில் ஆரம்பிச்சாலும், நல்ல காரியம் ஆரம்பிச்சாலும் விநாயகர் கும்பிட்டுட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த விநாயகர் ஐந்தாம் வீட்டுக்கு வராரு, உங்களது பூர்வ ஜென்ம வீட்டுக்கு வராரு. கண்டிப்பா எந்த ஒரு காரியத்தையும் தடையில்லாம கடைசி வரைக்கும் நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மனைவி கணவன்கிட்ட கொஞ்சம் மரியாதை கொடுங்க. இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஏன்னா நீங்க மேஷ ராசி, சூரியன் உச்சம், நான் தான் எல்லாம், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மமதையில, சாரி, ஒரு திமிர்ல இல்ல இல்ல ஒரு தன்னம்பிக்கையில இருந்திருப்பீங்க. விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இல்ல அப்படின்னா அசிங்கம், அவமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த காலகட்டத்துல நீதி நேர்மை ரொம்ப முக்கிய ராஜா. ஏன்னா சனி எங்க இருக்காரு? விரயச்சனில இருக்கார். நீதியோடும் நேர்மையோடும் செயல்படுவது காலத்தின் கட்டாயம், வேற வழியே இல்லை. மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம் அப்படின்னு சொல்லுவாங்க. மடியில கனம்னா என்ன? உங்க மனசுல கெட்ட எண்ணம், செயல்ல கெட்ட செயல், பாதையில கெட்ட பாதை, இப்படி தேர்ந்தெடுத்தாதான் நீங்க பயப்படணும் யாருக்கா இருந்தாலும். இல்லைன்னா தேடி வரும் காலம் செல்வம் எல்லாம் ஓடி வரும். யாரை நம்பி நீங்க பிறந்தீங்க? யாரையும் நம்ப வேண்டியதில்லை, யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை, கடவுளுக்கு கூட பயப்பட வேண்டியதில்லைங்க. கடவுள் சொல்லி கொடுத்தது அப்படிதான். நேர்மையா இருந்தா எனக்கு ஏன் நீ பயப்படுற? சனி பகவான் இதை சொல்றாரு, தம்பி நீ நேர்மையா இரு, எனக்கு பயப்படாத. தெரியாத விஷயத்துல டக்குன்னு எடுத்து நுழையாதீங்க, உள்ற தெரிஞ்சுக்கிட்டு உள்ற போங்க. கட்டாயம் அது ஒரு பெரிய பாடத்தை கற்பிக்கும். இல்ல உங்களுக்கு தைரியம் இருக்கு, துணிச்சல் இருக்கு, காலம் இருக்கு, இதை நம்ம தெரிஞ்சுப்போம், தோத்தாலும் பரவாயில்ல ஜெயிச்சுட்டு மீசையை முறுக்கிக்கலாம்னு இறங்கிட்டீங்க அப்படின்னா துணிச்சலா இறங்கிடுங்க. பாதி கால் வச்சு பாதி கால் வைக்காம விட்டுறாதீங்க. துணிச்சலா இறங்குங்க, விரைய செலவாகும், பாடத்தை கத்துக்குங்க. ஆனா அதே நேரத்துல செலவுகளை கம்மியா செலவு பண்ணுங்க, முதலீடு கம்மியா போடுங்க. பாடத்தை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்புறம் வரும் பாருங்க உங்களுக்கு லாபம், அடிச்சு தூள் கிளப்பும். அதுபோல கொடுக்கல் வாங்குறதுல கொஞ்சம் கவனமா செயல்படுங்க.
ஏமாத்திருவாங்க. யாரையும் நம்பி கையெழுத்து போடாதீங்க, கடன் வாங்கி கொடுக்காதீங்க, வம்பு சண்டைக்கு போகாதீங்க. புரியுதுங்களா? நம்பிக்கை துரோகம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும், தவிர்த்துருங்க. எதுக்குப்பா நம்பணும், எதுக்குப்பா நம்ம சிக்கணும்? அடுத்தவனுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு நீங்க கட்ட வேண்டிய சூழ்நிலை வருது, அப்புறம் எப்படி உங்களுக்கு செலவு வைக்கிறது? கண்டிப்பா நீங்க கையை முடிப்பீங்க, கடன் வாங்க மாட்டீங்க. ஏன்னா விரைய செலவு போயிட்டு இருக்கு, எச்சரிக்கையா இருப்பீங்க. அப்ப வேற வழியில உங்களை மாட்டணும்ல. ஒண்ணு அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுப்பீங்க, அல்லது உங்க அண்ணனோ உங்க தம்பியோ உங்க அக்காவோ தங்கச்சியோ வந்து நிப்பாங்க. அண்ணா தம்பி எனக்கு கடன் வாங்கி கொடு, என்ன செய்வோம், பெத்த மனசு பெத்து பிள்ளை மனசு கல்லு அப்படிங்கிறது மாதிரி அண்ணன் தானே தம்பி தானே மனசு இறங்கி கட்டாயம் வாங்கி கொடுக்கிற காலகட்டம் வரும். நீங்க தான் யோசிக்கணும். அது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. அப்புறம் இந்த ஆன்லைன்ல கொஞ்சம் கேம் விளையாடுறது, பணம் கட்டி விளையாடுறது, இந்த திடீர் பங்கு சந்தையில பணம் போடுறது, இதெல்லாம் குறைச்சிக்கங்க. அசட்டு தைரியத்துல இந்த காலகட்டத்துல பணம் போடாதீங்க. யாரா இருந்தாலும் சரி, பெண்களோ ஆண்களோ, மூன்றாவது நபரை நம்பாதீங்க. ரத்த உறவுகள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள் பிரச்சனை வரலாம். ரொம்ப நிதானமா இருக்க வேண்டியது காலகட்டம். அடுத்த பாலினத்தவர்கள்ட்ட நம்ம சொல்லவே வேண்டாம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பல வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த காலகட்டம் கொஞ்சம் மோசமான காலகட்டமா இருக்கு. ராகு சுக்கிரன் எல்லாம் ஒன்னா இருக்காங்க. அப்படியே நம்மளை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நம்மளையும் இழந்து, ஆண்களா இருந்தா கோர்ட்டு ஜெயில் வம்பு வழக்கு, பெண்களா இருந்தா அவமானம், ஊரை விட்டு ஓடுறது, கெட்ட பெயர், கௌரவ இழப்பு, இதெல்லாம் சந்திக்க வேண்டியது வரும். அடுத்த பாலினத்தவர்கள்ட்ட நம்முடைய குடும்ப கௌரவம் முக்கியம், நம்முடைய பெத்த அப்பா அம்மாவோடைய கௌரவம் முக்கியம், நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இந்த பேர் இருக்கும், இந்த கௌரவம் முக்கியங்கிறத பெண்கள் என் அன்பு தோழிகள் புரிஞ்சுக்கிங்க. அப்புறம் வெளிநாட்டு யோகம்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டாம் வீட்டுல சனி வராரு. வெளிநாட்டு யோகம் அற்புதமா இருக்கு. மிக பிரம்மாண்டமா சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம். விசா கிடைக்கும். அடுத்த மொழி, அடுத்த மாநிலம், இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வரவு கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கும். ஊரை விட்டு வெளியில போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பொற்காலம் தான், மிகப்பெரிய பொற்காலம். ஏதாவது ஊர்ல கஷ்டப்பட்டு இருந்தீங்க, ஒரு மரியாதை இல்லை, ஒரு தொழில் ஒழுங்கா அமையல, ஒரு வேலை அமையல, ஊர் சுத்திக்கிட்டே இருக்கும், அல்லது அங்க இருக்கிற பொண்ணுங்களை பசங்களை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஊரை விட்டு கிளம்பிடுங்க ராசா, ஊரை விட்டு கிளம்பிடுங்க. இளைஞர்களுக்காக சொல்றோம், படிக்கிற வயசுல படிங்க, லவ் பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் ஒரு காலகட்டம் கொடுத்துருக்கான் இறைவன். படிச்சு முடிச்சுட்டு அப்படி ஒரு வேலைக்கு போகும்போது, ஒரு தொழில் செய்யும் போது அப்ப லவ் பண்ணிக்கலாம். பிடிச்ச பொண்ணு, அழகான பொண்ணு, அற்புதமான பொண்ணு, உங்க மனசுக்கு ஏத்த பொண்ணு அப்ப கிடைப்பாங்க. அதுதான் உண்மையான லவ். இப்ப வர லவ் எல்லாம் ஒரு ஈர்ப்புல இந்த சுக்கிரனும் ராகுவும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிளர்ச்சி. கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா விரயச்சனி அப்படிங்கிறது சும்மா இல்லை, பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வருகிறது. விரயம் அப்படின்னா நம்ம பணம் மட்டும்தான் செலவாகும் அப்படி இல்லை, நம்முடைய கௌரவம் செலவாகும், வீரியம் செலவாகும். வீரியம்னா என்ன உங்களுக்கே தெரியும், அதை ஓப்பனா சொல்ல வேண்டாம். வீரியம் செலவாகும், காமம் அதிகரிக்கும், கண்ணை மறைக்கும், பொருள் செலவாகும், நோய் வந்து அதனால பணம் செலவாகும். இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி விஸ்வரூபம் எடுத்தீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கு தான். எந்த அளவுக்கு நீங்க வேகமா, எந்த அளவுக்கு நீங்க யோசிச்சு எந்த அளவுக்கு நீங்க தன்னம்பிக்கையோட செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு இது ஒரு அற்புதமான பொற்காலமான ஒரு காலகட்டம். மாணவர்கள்லாம் நல்ல மதிப்பெண் பெற்று வெளியில வரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு, இன்னும் அவமானம் போகல, யாருமே மதிக்கல, சரியான தொழில் கிடைக்கல, சரியான வேலை அமையல, வாழ்க்கையில முன்னேறவே முடியல, முன்னேறத்துக்கான பாதை கிடைக்கல அப்படின்னா ஒரே ஒரு வழிதான், இறைவன் தான். ஈஸ்வரனின் பாதம் தொடுங்கள், ஈஸ்வரன் முன்னாடி கண்ணீர் விட்டு கதறுங்கள். இது வேணும் அது வேணும்னு கேட்காதீங்க. எனக்கு என்ன வேணும்னு உனக்கே தெரியும் ஈசா. என்னை கௌரவப்படுத்து, இந்த பூமியில ஒரு கௌரவமான ஆத்மாவா வாழ வை. எல்லா சந்தோஷங்களும் நான் அனுபவிக்கணும், எல்லா துக்கங்களையும் நான் அனுபவிச்சிட்டு இருக்கேன், எல்லாமே எனக்கு கிடைக்கணும். நீ பார்த்து ஏதாவது செய், பிச்சை எடுங்க. அத்தனை செல்வமும் உன்னிடத்தில், நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில், நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில். சரிங்களா? எல்லா செல்வமும் அவன்கிட்ட தான் இருக்கு. வேற எங்க போய் நம்ம கேட்க முடியும்? எங்க போனாலும் சிவனுடைய பாதத்துக்கு தான் நம்ம வரணும். அதனால சிவனால் முடியாதது எவனாலும் முடியாது. எல்லாத்தையும் இழந்தவங்களுக்கு ஒரே வழி சிவன் தான். இந்த ஏழரை சனியில கடந்து வெற்றி வாகை சூடணும், விஸ்வரூபம் எடுத்து போராடணும், நினைச்சதெல்லாம் நடக்கணும், தடை ஏதும் வரக்கூடாது அப்படின்னா சிவபெருமான் பாதம் தொடுங்க. ஒவ்வொரு திங்கக்கிழமையும் முடிஞ்சா கோவிலுக்கு போய் வணங்கிட்டு வாங்க. இல்லைன்னா வீட்டு பூஜை அறையில ஒரு பத்து நிமிஷம் ஓம் நம சிவாய ஒரு பதினெட்டு முறை அல்லது நூத்தி எட்டு முறை ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய இது மாதிரி வணங்குனீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் துரத்தி அடிச்சுட்டு உங்களை கிங்காக, சிங்கமாக, புலியாக, பூகம்பமாக மாற்றும். ஒரு சின்ன கதை சொல்லி முடிக்கிறேன். ஒரு சிற்பி மன்னனை பார்க்கறதுக்கு போறாரு. நாட்டுல வேலை இல்லை, ரொம்ப பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. அதனால சிற்ப வேலையெல்லாம் நிறுத்த சொல்லிட்டாரு மன்னர். ஏதாவது செல்வம் கிடைக்குமா, நகை கிடைக்குமா, அல்லது சாப்பாட்டுக்கு வழி கிடைக்குமான்னு ஒரு மன்னரை பார்க்கறதுக்கு போறாரு சிற்பி. அப்ப போகும்போது காவலர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மன்னர்ட்ட போய் சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் ஆகுது அவருக்கு. அப்ப ஒரு கல்லு கிடக்குது, அழகான கல்லா கிடக்குது. சரி, அவங்க கூப்பிடுற நேரம் ஏதாவது ஒரு சிலை வடிப்போம் அப்படின்னு அவர் தான் எப்பொழுதுமே அப்புறம் சிற்பில எல்லாமே கையில வச்சிருக்கிறாரு. அதை எடுத்து என்ன பண்றாரு, அடிக்கிறாரு சிலை வடிக்கிறதுக்காக. அப்ப அந்த கல்லு கேட்கிற அழகான கல்லு, டேய் முட்டாள், என்ன என்ன செய்யற, ஏன் எனக்கு வலிய உருவாக்குற, எனக்கு வலிக்குது அப்படின்னு கத்துது. அவர் உடனே பயந்துறாரு. ஐயோ மன்னிச்சிரு, உன்னை அழகாக்கணும் அப்படின்னு தான் நான் சிலை வடிக்க ஆரம்பிச்சேன், மன்னிச்சிரு அப்படின்ட்டு விலகிறாரு. அப்புறம் இதை பார்த்துட்டு இவரு ஒரு பயத்தோட வர்றதை பார்த்துட்டு இன்னொரு கல்லு, என்ன சிற்பி என்ன பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு கேக்குது. இல்ல இந்த மாதிரி சிலையை வடிக்க போனேன், அந்த கல்லு என்னை திட்டிடுச்சு, அதனால நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே இந்த கல்லு சொல்லுது, என்ன ஏதாவது செய்யுங்களா அப்படிங்குது. இல்ல நீ ரொம்ப தரமான கல்லா இல்ல, நீ பயனற்ற கல்லா இருக்க, உன்னை நான் செதுக்கிறதுக்காக உளிய போட்டு அடிச்சேன் அப்படின்னா நீ என்ன அந்த கல்லு மாதிரி என்ன திட்டினாலும் திட்டுவ அப்படிங்கிறாரு. இல்ல இல்ல, நீங்க எது வேணாலும் செய்யுங்க, நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எதுக்குமே பயனற்ற கல்லாக இங்க கிடக்குறேன், எதையாவது என்ன செய்யுங்க, நான் தாங்கிக்கிறேன், ஏதோ உங்களால என் வாழ்க்கை மாறிச்சு அப்படின்னா நான் சந்தோஷப்படுவேன், அப்படியாவது பயனுள்ள கல்லா இருந்துட்டு போறேன் அப்படிங்குது. உடனே இவர் அடிக்கிறாரு. ஒரு அடியில கத்துது, என்னப்பா விட்டுலாமா வேணாம் அப்படிங்கிறாரு சிற்பி. இல்ல இல்ல, வலிச்சாலும் பரவாயில்ல, நீங்க உங்க வேலையை செய்யுங்க அப்படிங்குது. அடிக்கிறாரு அடிக்கிறாரு, வலிக்குது, கத்துது, தாங்கிக்குது, தாங்கி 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 ஒரு அழகான சிலையா உருவாகுது. உடனே மன்னரை பார்க்க போன அந்த காவலாளி வந்து கூப்பிடுறாரு. உடனே வாங்க சிற்பி, மன்னர் கூப்பிடுறாருன்னு கூப்பிட்டு போகும்போது அந்த சிற்பி என்ன பண்ணிடுறாரு, அந்த கல்லையும் சேர்த்து தூக்கிட்டு போறாரு. அந்த கல்லை வச்சுட்டு, மன்னா இந்த சிலை நான் வடிச்ச சிலை, இதை வச்சுக்கிட்டு ஏதாவது செல்வம் கொடுங்க, சாப்பிடறதுக்கு வழி இல்லாம இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த சிலையை பார்த்துட்டு மன்னர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு, ஷாக் ஆகுறாரு, ரொம்ப அழகா இருக்கு. மன்னர் சபையில இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, இந்த சிலை சாமி சிலை மாதிரியே இருக்கு, அம்மன் சிலை மாதிரியே இருக்கு அப்படிங்கிறாரு. உடனே அதை சாமி சிலைக்கு பக்கத்துல வச்சிட சொல்றாரு மன்னர். அதுக்கப்புறம் அந்த சிலைக்கு பூஜை போடுறாங்க, வணங்குறாங்க. அந்த சிலையின் மதிப்பு அந்த நிமிஷத்துல இருந்து உயருது. இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஈஸியா உங்களுக்கு புரியும், எத்தனை அடிபட்டாதான் அடி வாங்கினாதான் ஒரு கல்லு சிலையாக உருவாக முடியும், அழகா உருவெடுக்க முடியும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எதுவுமே ஈஸியா கிடைச்சிடாது. ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னா அது நமக்கு வாழ்க்கை இல்லை. அடிபட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு தோல்வி அடைஞ்சு வேதனைப்பட்டு கௌரவம் இழந்து ஒரு நாள் பக்குவப்பட்டு நிப்பம் பாரு, அன்னைக்கு இந்த சிலையாக இந்த உலகம் நம்மளை பூஜிக்கும், நம்மளை போற்றும். இதுதான் வாழ்க்கை. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.